ஜெயந்திரகுமார் அவங்க ஜெயந்திரகுமார் சாந்தி அவர்களுடைய பெயர்த்தி அவங்க மாப்பிள்ளை யாரை எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அவர்களது குடும்பத்தினருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
தனியாக உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் போகிறேன்.
வரேன், கிட்ட போயிட்டு வா.
இவனுக்கு வேற போக சொல்லுங்களா? இவனுக்கு எதுவுமே இல்லைன்னா தானே வந்து
டன் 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 டன்.
கொடியேற்றம் கொடியேற்றம் ஆ கொடியேற்றம் யாரை எடுத்தவங்க அந்த குடும்பத்தினர் அப்படியே வாங்க. யார் எடுத்தது பேர் சொல்லுங்க. அனைவரும் எல்லாரும் சேர்ந்து வாங்க. கொடியேற்றம் போங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் அங்க குடிக்கிட்டு போங்க. ஓம் எல்லாரும் சொல்லுங்க. ரிஷீனாம் சேஷதோஷ கல்முஷாய திவ்ய தேஜோபமூர்த்தயே ஓம் நமக. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வ பாப பிரணாசனாய அசியவச சமஸ்த ஸ்ராவ அகலூர் கிராம சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் சர்வரோக சாந்திஞ்ச புஷ்டிஞ்ச துஷிஞ்ச ரத்னத்ரய சித்திஞ்ச குரு குரு ஓம் பட் கே கே ஸ்வஹ. ஓம் அரகந்தோ பகவந்த இந்திர மகிதா சித்தா சித்தீஸ்வர ஆச்சாரியோ ஜின சாசனோ நதிகர பூஜ்ய உபாத்தியாயக ஸ்ரீ சித்தாந்த சுபாடக முனிவர ரத்னத்ரயா ராதக பஞ்சைத பரமேஷ்டினே பிரதிதினம் குர்வந்து தே மங்களம் குர்வந்து மே மங்களம். ஆதிநாத பகவானுக்கு, பத்மபிரப பகவானுக்கு, பார்ஸ்வ தீர்த்தங்கர பகவானுக்கு, மகாவீர பகவானுக்கு, சதுரம் தீர்த்தங்கர பகவான்களுக்கு. மெதுவாப்பா.
ஏய் ஓடு, மேலே போடா.
எந்த கைது ஐயோ கூப்பிடு.
ஏய் மேலே போ, மேலே போடா.
பாதியில் வெட்டிருக்கணும்.
மேலே போய் அவுத்து விட்றா போய். ஏய் மேலே போய் அவுத்து விட்றா, ஓடுறா, மேலே போடா, மேலே போடா, அவுத்து விட்றா. அங்கே வரலடா, மேலே போடா, ஓடுறா மேலே. ஏய் ஓடுடா, கீழே நின்று வேடிக்கை போறா. பண்ண அவுத்து விட்றா, போடா, அவுத்து விட்றா.
ஆதிநாத பகவானுக்கு, ஆதிநாத பகவானுக்கு.
அது சுத்திக்குது.
ஆ இழுத்து விடுங்க, அப்படியே இழுத்து விடுங்க.
கழட்டி விடு, கழட்டி விடு.
ஆ, பறக்குது பார், பறக்குது பார், கொடி பறக்குது, கொடி பறக்குது. ஆதி பகவன் ஜினாலய கொடி பறக்குது. அகிம்சையின் கொடி இது, சத்தியத்தின் கொடி இது, தர்ம தேவன் கொடி இது, ஆகமத்தின் கொடி இது. பறக்குது பார், பறக்குது பார், ஜினாலயத்தில் பஞ்சவர்ண கொடி இது.
பாசே பாசே
பறக்குது பார், பறக்குது பார். லேடிஸ் யாருன்னா பாடுறீங்களா?
பாசே, அவன் கையில கொடி கவுத்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்ப்பா. கொடுப்பா, எல்லாரும் குடும்பத்தோட கொடு. அப்படியே நிற்கட்டும். அவன் பையனை கூப்பிட்டு நில்லுப்பா, அப்படி கிட்ட நில்லுங்க. அவனை கூப்பிட்டு அவன் கையில் கொடு கொடி கவுத்த. அக்காவை இப்படி பக்கத்தில் வந்து.
முகத்தை மட்டும் இப்படி திருப்பி சொல்லுங்க.
ஆ.
கல்லு சாப்பிட்றியா? கீழே போட்டுரு, கீழே கீழே குந்தின்னு சாப்பிட்றான்.
ஆ ரைட்டு, போதும் விடு.
கொடியேற்றம் உங்களுடைய ஒத்துழைப்பினாலும் நம்ம எல்லோருடைய சிறந்த முயற்சினாலும் இன்று விதானம் இளைஞர்கள் செய்யக்கூடிய இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று ஆரம்பமாகி சிறப்பாக நடந்திருக்குது. அடுத்தது பவனுக்கு போங்க. நம்முடைய உணவு நம்ம குடும்ப உணவு தான். நாமளே எடுத்து சாப்பிடலாம், நாமளே பரிமாறலாம், நாமளே ஜினாலயத்தை தரிசனம் பண்ணிட்டு நேராங்க போங்க, பவனுக்கு போங்க. பவன்ல எல்லாரும் சாப்பிட்டு ஒன்பதரை மணிக்கு விதானம் ஆரம்பம்.
जिनानां पुण्यार्थं दश्य वेव्य प्रबोधनविद्याय इष्टका गणपतिशङ्करस्वामी श्रीविहार पूजा प्रवृत्त्याय श्रीपदानां प्रत्योदरविदाजन पूजानां दश्य भव्य प्रबोधकाय नमोस्तु नमोस्तु नमोस्तु। மலையடிங்க.
ஆ.
बोल साईनाथ भगवान की जय।
வா.
போதும் போதும் போதும். போதும் போதும் போதும்.
அபி கமனம் ந வை நரதேவ கதிர்லோக பவத ஜின பூஜனா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நரக திர்யம்ச கதிரகித நரசுர கதி சகித பதப்பிரதாய ஸ்ரீ சாந்திநாதாய அர்க்யம் நிர்வபாமி. நாற்பத்தி ஒன்பது ஜாமி லோக ஜனாதி ஜனநாதி ஸ்வயம் தசாங்கை இத்தம் மனோபிலஷிதம் சுபஷோடசங்கான் பிராப்னோதி சாதன பலம் ஜின பூஜனேன. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ ஷோடசகாரண பாவன பாவனா சாதன பலப்பிரதாய ஸ்ரீ சாந்திநாதாய அர்க்யம் நிர்வபாமி ஸ்வாஹ. ஒன்பதாவது சம சமானாங்காய ஸ்ரீ சாந்திநாதாய பூர்ணார்க்யம் நிர்வபாமி ஸ்வாஹா. இப்போ என்ன பண்ணுங்க, ஜபம் சாதனம் வச்சிருப்பீங்க. யுக்மோத சர்வ திரவியாசிதோ துனா சர்வோ பத்ரவ சாம்யந்து சர்வ சம்பத்கரம் யஜே. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ சதை சதைக விம்சதி அங்காய பூர்ணார்க்கியம் நிர்வபாமி. பண்ணிட்டீங்க. பூர்ணார்க்கியம் நிர்வபாமி ஸ்வாஹா. நான் சொல்றேன் வாங்க, யார் படிக்கிறீங்க? ஒண்ணு ஈஸி தான். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ சாந்திநாதாய ஜெகத் சாந்திகராய சர்வ பத்ரவ சாந்திம் குரு குரு நம.
பலிபீடம் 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 வரைக்கும் போயிடணும். சாந்திநாதாய நமக சொல்லுங்க. சாந்திநாதாய நமக, சாந்திநாதாய நமக, ஸ்ரீ சாந்திநாதாய நமக, ஸ்ரீ சாந்தி.
வா வா.
பச்சரிசி தப்பா தட்டு நிறைய இல்லையா? பச்சரிசி மூணு சுத்துவாங்க. பச்சரிசி இது பத்தாது, நிறைய எல்லாரும் கொடுக்கறதுக்கு வேணும். இருக்கு இல்லையா? நிறைய இல்லையா? சாந்திநாதாய நமக. இந்த நேரம் யாரும் பேசக்கூடாது. சாந்திநாதாய நமக, சாந்திநாதாய நமக, இதையே சொல்லிட்டு வாங்க. மணி அடிங்க, மணி அடிங்க. சாந்திநாதாய நமக, ஸ்ரீ சாந்திநாதாய நமக, ஸ்ரீ ஆ மூணு சுத்து. ஸ்ரீ சாந்திநாதாய நமக, ஸ்ரீ சாந்திநாதாய நமக. தங்க ஒரு சொம்பு எடுத்து தங்கம் எடுத்து சொல்லுங்க, கேட்கல, எனக்கு காதே கேட்கல, என் ஒரு ஆள் சொல்லி கேக்குது. அரிசி தண்ணி எல்லாரும் கூடாது, சொம்பு வேணும் இல்ல. ஓம் ஸ்ரீ சாந்திநாதாய நமக, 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 ஓம் ஸ்ரீ சாந்திநாதாய நமக. சொல்லிட்டே வாங்க. மங்களாசனம் பண்ண போறேன். ஸ்வாஹா அப்படியே பண்ணிட்டு கீழே தட்டு வச்சிருங்க. ஸ்ரீ சாந்திநாதாய தீப பாரதி கரோமி ஸ்வாஹா. ஸ்ரீ சாந்திநாதாய தீபாரதி கரோமி ஸ்வாஹா. ஸ்ரீ சாந்திநாதாய தீபாரதி கரோமி ஸ்வாஹா. அப்படியே கீழே வச்சிருங்க, அவங்க இடத்துல வச்சிருங்க. இப்போ மணி அடிக்க நிறுத்துங்க. இப்போ நான் மந்திரம் சொல்லுவேன். எல்லாருக்கிட்டையும் தண்ணி வச்சுக்கிறீங்களா பாருங்க. பாத்திரத்துல நீங்க வச்சுக்கிற பொருள்ல தண்ணி இருக்குதா பாருங்க, ஜலம் இருக்குதா பாருங்க. நிறைய வச்சுக்கோங்க தண்ணிய தண்ணிய வச்சுக்கோங்க. அதே மாதிரி சந்தனம் விட்டு வச்சுங்க. சந்தன கிண்ணத்துல சந்தனம் விட்டுக்குங்க நிறைய. வேணும்னா அதை கொடுக்க சொல்றேன். இந்தாங்க சந்தனம், தாங்க சந்தனம் விட்டுக்கோங்க, தண்ணியை விட்டுக்கோங்க. சொம்புல தண்ணி கொடுப்பா எல்லாருக்கும். தண்ணி வருது, தண்ணி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. சந்தனம் வேணுன்றவங்க விட்டுக்கோங்க. சந்தனம் தண்ணி ரெண்டையும் கையில நிறைய வச்சுக்கோங்க. நான் சொல்லும் போது அதை செய்யணும். சந்தனம் தண்ணி, தண்ணி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, அதை கொடுக்குறாங்க. நான் சொல்லுவேன் என்னன்னு. ஓம் நஸ்னேகா சரணம் பிரயாந்தி பகவன் பாதத்வயந்தே பிரஜஹ ஹேது சத்ர விசித்திர துக்க நிசய சம்சார கோரா. ஓம் ஹ்ரீம் சாந்திநாதாய ஜெகத் சாந்திகராய சர்வோபத்ரவ சாந்திம் குரு குரு ஹ்ரீம் நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சாந்திநாதாய ஜெகத் சாந்திகராய சர்வோபத்ரவ சாந்திம் குரு குரு ஹ்ரீம் நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் சாந்திநாதாய ஜெகத் சாந்திகராய சர்வோபத்ரவ சாந்திம் குரு குரு ஹ்ரீம் நம ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சாந்திநாதாய ஜெகத் சாந்திகராய சர்வோபத்ரவ சாந்திம் குரு.
தாய் ஒரு பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் இளைஞன் யார் பக்கமும் சாய முடியாமல் இன்று பரிதவிக்கின்றான். குடும்ப சுமை. யார் பக்கம் பேசுவான் இளைஞன்? அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத தங்கச்சி, கல்யாணம் ஆகாத அக்கா, குடும்பத்துக்கு ஏற்ற வருமானம் இல்லை, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை. இதை விட குடும்ப படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை. அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாதனால அவன் இன்னைக்கு யாருக்கும் இன்னைக்கு ரொம்ப குடும்பத்துக்கு பாரங்களை சுமந்து சுமந்து தன்னுடைய வாழ்க்கையே தொலைத்து விட்டு தன்னுடைய வாழ்க்கையையே ஒரு சவாலாக எதிர்கொண்டிருக்கிறான். இந்த இளைஞர்கள் எதிர்கொள்வது வாழ்வதற்கே ஒரு சவால், ஒரு போராட்டம் நிகழ்ந்த ஒரு காலமாக உலகமாக திகழ்கிறது என்று சொல்லி, எங்கள் தீர்ப்பே அது உங்கள் தீர்ப்பு, உங்கள் தீர்ப்பே இளைஞர்களுடைய எங்கள் தீர்ப்பு என்று சொல்லி, the land of valor, the land of விழுக்கம் has produced many hero, a particular hero Mister Jeevagan in and as என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். பேசினேன். ஆரம்பத்தில் பேசும்போது அவர் பேசுனது மட்டும் தான் நான் வாட்ச் பண்ணேன். அவர் பேசும்போது சொன்னாரு, கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துறாங்களா, கேம்பஸ் இன்டர்வியூ. படிச்ச உடனே கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தி வேலை தேடி சென்ற நபர்கள் இளைஞர்கள் எத்தனை பேர், எத்தனை விழுக்காடு.
நடுவர் அவர்களே, நானும் படித்தேன் பிஏ எக்கனாமிக்ஸ்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பதிவு செஞ்சேன்.
ம்.
இன்னைக்கு வரலும் வேலை கிடைக்கல.
அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நீங்க படிச்ச படிப்புக்கு வேலை கொடுக்கும். ஆ.
படிச்ச உடனே வேலை கிடைக்க என்ன அழகா ரீல் சுட்டாங்க. அழகா அணியச்சந்திரன் மிக அழகா சொன்னாரு.
ம்.
இவங்க விடுறதெல்லாம் ரியலு, எங்களுக்கு தான் ரியல்.
ஆ.
இங்க பாருங்க, ரியல் இங்க நிக்குது.
ஆ.
இவங்க என்ன பண்ண முடியும்?
ஆ.
நடுவர் அவர்களே, ஆமையும் இளைஞனும் ஒண்ணு.
ம்.
நடுவர் அவர்களே, ஆமை ஓடு சுமக்குதான், அந்த ஓடை சுமந்துதான் அது நடந்து செல்லும்.
எப்படி? ஆ. ஆ. ஓஹோ.
எங்க இளைஞர் வேலை கிடைக்காம,
ஆ.
பணம் கிடைக்காம, நிம்மதி கிடைக்காம இன்னைக்கு நடந்து கொண்டே செல்றாங்க.
ஆ. ம். ம். ஆமா, ஓட்ட சுமக்குது, இளைஞன் வீட்டை சுமக்கணும். நீங்க
அவன் ஜோதியாக நின்றவனை நாடுவோம். எல்லாம் வல்ல
ஓ, நடுவருக்கு இன்னைக்கு தாங்க எனக்கு அர்த்தம் தெரிஞ்சது. நடுப்புற உட்கார வைக்கிறதுனால நான் நடுவரம். ஆ.
இந்த ஒரு அற்புதமான பட்டிமன்றத்தை
ஆ.
நடத்தி கொண்டிருக்கின்ற அகலூர் வாழ் ஜெயின இளைஞர் மன்றத்திற்கு எனது கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்குறேன்.
ம்.
ஏன்னா நான் பேசுற மொத பட்டிமன்றம் உங்க அகலூர் தான்.
உண்மையை ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ஆரணிலையும் ஆதி பகவான், அகலூர்லயும் ஆதி பகவான்.
ஆ.
சமநாகத்தினுடைய அரங்கேற்றத்தை எங்க ஆதி பகவான்ல நடத்தினேன். இங்க முதல் பட்டிமன்ற நிகழ்ச்சி இந்த அகலூர்ல ஆதி பகவானுடைய சன்னிதானத்துல நடத்திட்டு இருக்கிறேன். இந்த
இடி மின் இடி மின்னல் மூணாவது பட்டிமன்றம் இது. அவர் மறந்துட்டா கூட நாங்க ஞாபகம் வச்சிருப்போம். ஆ. ஆ.
ஐயா அகலூர்ல பாருங்க, எங்க எதிரணியை சார்ந்தவங்க கூட நாங்களும் என்னவோ நினைச்சேங்க, பரவாயில்ல,
ஆ. ஆ.
சந்தோஷம் இல்லைங்க.
ஆ.
இந்த அற்புதமான பட்டிமன்றத்திற்கு கண்டுகளித்து கொண்டு வந்திருக்கின்ற அனைத்து சமண ஸ்ராவ ஸ்ராவிகளுக்கும், எங்கள் அணியை வலு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அணியை சார்ந்தவர்களுக்கும்,
ம். ம்.
தோற்கப் போகின்ற என்னுடைய எதிரி அணிகளுக்கும்
தீர்ப்பு நீங்களே சொல்லிட்டீங்களா?
வாதங்களை முன்வைக்க போறதில்லை. ஏன்னா அவங்கவுங்க மேற்கோள் காட்டும் போது அடுத்தவங்க தான் மேற்கோள் காட்டுவாங்க.
ம். ம். ஆ.
இன்னைக்கு நான் தான்.
ஆ.
இளங்கோ ஐயா மிக அழகாக பேசினார்.
ஆ.
ஆரம்பத்தில் பேசும்போது அவர் பேசுனதை மட்டும்தான் நான் வாட்ச் பண்ணேன்.
ஆ.
அவர் பேசும்போது சொன்னார், கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துகிறாங்களா, கேம்பஸ் இன்டர்வியூ.
ம். ம்.
படித்த உடனே கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தி வேலை தேடி சென்ற நபர்கள் இளைஞர்கள் எத்தனை பேர், எத்தனை விழுக்காடு.
ம்.
நடுவர் அவர்களே, நானும் படித்தேன் பிஏ எக்கனாமிக்ஸ்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பதிவு செஞ்சேன்.
ம்.
இன்னைக்கு வரலும் வேலை கிடைக்கல.
அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கொடுக்கும். ஆ.
படிச்ச உடனே வேலை கிடைக்கும். என்ன அழகா ரீல்ஸ் விட்டாங்க. அழகா அணியச்சந்திரன் மிக அழகா சொன்னார்.
ம்.
இவங்க விடுறதெல்லாம் ரீலு, எங்கள்கிட்ட ரியல்.
ஆ.
இங்க பாருங்க, ரயில் இங்க நிக்குது.
ஆ.
இவங்க என்ன பண்ண முடியும்?
ஆ.
நடுவர் அவர்களே,
ம்.
ஆமையும் இளைஞனும் ஒண்ணு. நடுவர் அவர்களே, ஆமை ஓடு சுமக்குதான், அந்த ஓடை சுமந்து தான் அது நடந்து செல்லும்.
எப்படி? ஆ. ஆ. ஓஹோ.
எங்க இளைஞ வேலை கிடைக்காம, பணம் கிடைக்காம, நிம்மதி கிடைக்காம இன்னைக்கு நடந்து கொண்டே செல்றாங்க.
ஆ. ஆ. ம். ம். ஆமாம், ஓட்டை சுமக்குது, இளைஞன் வீட்டை சுமக்கிறான். நீங்கள் தொப்பி சுமக்கிறீங்க. ஆ.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு இளைஞன் வந்து ஒரு காலத்துல இவங்க வந்து சந்தோஷத்தை பத்தி பேசுனாங்க, டெக்னாலஜிக்கல் பத்தி பேசுனாங்க.
ஆ. ஆ.
அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாதாஜி, பிதாஜி, குருஜின்னாங்க.
ஆ. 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 ஆ.
இன்னைக்கு என்னத்தம்மா சொல்றாங்க சந்தோஷன்ற பேர்வையில?
ம்.
Two G, three G, four G, இப்போ அட்வான்ஸாக ஃபைவ் ஜி.
ம். ஆ. ஆ. ஆ.
இந்த ஜிக்கெல்லாம் உட்காந்து பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு குட் நைட் போட்டுட்டு பன்னெண்டு ஒன்றுக்கு குட் மார்னிங் போடுறாங்க நடுவர் அவர்களே.
ம். பா, எத்தனை குட் மார்னிங் ஒரு வாங்கியிருப்பார் பாருங்க. சார், உங்களுக்கு குட் நைட் போடுறவங்களாம் யாரு? வீட்டுக்கு ஒரு நாளாவது காமிச்சிருப்பீங்களா உங்களுக்கு குட் நைட் போட்டவங்களாம்? சார், இவர் போட்டுக்கிற தொப்பி இப்படி செல்போன் எடுத்துன்னு மூளையில உக்காந்தாருன்னா தொப்பி இப்படி வந்துடும். ஆ.
ஆனந்தம் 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 பேசுறாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
உதாரணத்துக்கு எங்க வீட்டில் நடந்த கதை தான் இன்னைக்கு, வேற எந்த கதையுமே இல்லை.
ஆ. ஆ.
இந்த ஆடுகிறான் கண்ணன் ஒரு நாடகம் வந்துச்சு நடுவர் அவர்களே. நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இருக்கும்.
ஆ. ஆ.
அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆன புதுசு. எங்க வீட்டில் நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி.
ஆ.
தாய் ஒரு பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் என் இளைஞன் யார் பக்கமும் சாய முடியாமல் இன்று பரிதவிக்கின்றான்.
ஆ.
குடும்ப சுமை.
ம்.
யார் பக்கம் பேசுவான் இளைஞன்?
ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத தங்கச்சி, கல்யாணம் ஆகாத அக்கா, குடும்பத்துக்கு ஏற்ற வருமானம் இல்லை, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை.
ஆ. ஆ.
இதை விட கொடுமை, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை.
ஆ.
அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாதனால அவன் இன்னைக்கு யாருக்கும் இன்னைக்கு ரொம்ப குடும்பத்துக்கு பாரங்களை சுமந்து சுமந்து தன்னுடைய வாழ்க்கையே தொலைத்து விட்டு தன்னுடைய வாழ்க்கையையே ஒரு சவாலாக எதிர்கொண்டிருக்கிறார். இந்த இளைஞர்கள் எதிர்கொள்வது வாழ்வதற்கே ஒரு சவால், ஒரு போராட்டம் நிகழ்ந்த ஒரு காலமாக உலகமாக திகழ்கிறது என்று சொல்லி, எங்கள் தீர்ப்பே அது உங்கள் தீர்ப்பு, உங்கள் தீர்ப்பே இளைஞர்களுடைய எங்கள் தீர்ப்பு என்று சொல்லி,
ம். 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 ம்.
the land of valor, the land of ஒழுக்கம் has produced many hero, a particular hero Mister Jeevagan in and as என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன்.
ம். ம். ம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இவருடைய ஸ்பீச்சை கேட்டு தான் இங்கே எல்லாமே உட்காந்துட்டு இருக்கோம். தடைப்படவே கூடாது, எப்பயுமே தடைப்படக்கூடாது. அதுவும் சம சமயத்தில் தடைப்படவே கூடாது. நாங்கெல்லாம் தூசு மாதிரி.